உடல் நலமில்லாத நடிகையை ஆஸ்பத்திரியில் சேர்த்துவிட்டு அவர் மகன் எஸ்கேப் ஆன சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹிந்தியில் பகீலா உள்ளிட்ட சில படங்களில் நடித்தவர் Geetha kapoor. மும்பையில் வசித்து வரும் இவருக்கு ராஜா என்ற மகன், பூஜா என்ற மகள் உள்ளனர். கடந்த மாதம் 21ஆம் தேதி மும்பையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் இரத்த அழுத்தம் காரணமாக கீதா கபூரை சேர்த்தார் ராஜா. ஆஸ்பத்திரியில் பணம் கட்ட கூறினர். ATM போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வெளியில் கிளம்பிய ராஜா பிறகு ஆஸ்பத்திரிக்கே வரவில்லை. அவருக்கு போன் செய்தால் நாட் ரீச்சபிளில் இருந்தது. இதையடுத்து Geetha kapoor கூறியதை அடுத்து அவர் மகள் பூஜாவுக்கு ஆஸ்பத்திரி நிர்வாகம் போன் செய்தது. ஆனால் பூஜா ராங் நம்பர் என்று துண்டித்து விட்டாராம். இது பற்றி மீடியாவிடம் பேசிய கீதா, ராஜா என்னை முதியோர் இல்லத்தில் சேரச் சொன்னார், மறுத்தேன். இதனால் தனியறையில் என்னை சிறை வைத்து 4 நாட்களுக்கு ஒருமுறை சாப்பாடு கொடுத்தனர். என்னை அடித்து துன்புறுத்தினர். ஏராளமான கொடுமைகளை செய்தனர் என்று கண்ணீர் மல்க கூறினார். இதையடுத்து ஆஸ்பத்திரி நிர்வாகம் போலீசில் புகார் செய்தது. ராஜாவை போலீசார் தேடினர். அவர் தங்கியிருந்த வீட்டை காலி செய்துவிட்டு சென்று விட்டதாக தெரியவந்தது. இப்போது கீதாவின் குடும்பத்தை தேடி வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.